மீண்டும் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்மளுடைய வித்தியாசமான போராட்டங்களை புதுச்சேரி அரசாங்கத்துக்கு கட்டாயமாக காட்டும். ஓகேவா? இப்போ நம்ம ஏன்னா பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல்
எங்க ஊரு எங்க மண்ணு, ஆன்மீக நிறைந்த மண்ணு, பொருளை ஒழிக்கும் வரை, போதை பொருளை ஒழிக்கும் வரை, எங்கள் போராட்டத்தை விட மாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை,
போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசை காவல்துறை,
எங்க ஊரு எங்க மண்ணு, ஆன்மீக நிறைந்த மண்ணு, பொருளை ஒழிக்கும் வரை, போதை பொருளை ஒழிக்கும் வரை எங்கள் போராட்டத்தை விட மாட்டோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை,
போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அரசை காவல்துறை,
இத்தனை ஐபிஎஸ் எதுக்குடா? எங்க வீட்டு வரி பணத்துல கொழுத்து தின்னு வயிறு வளர்க்க, கொழுத்து தின்னு வயிறு வளர்க்க. வெளியேறு, வெளியேறு, என்ஆர் அரசு வெளியேறு, பதவி விலகு, பதவி விலகு, என்ஆர் அரசு பதவி விலகு. போதை பொருள் விற்பதாலே, போதை பொருள் விற்பதாலே, அந்த பையன் ஞானத்துக்கு குழந்தையை வாரி கொடுத்தோம், வாரி கொடுத்தோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, புதுவை அரசு காவல்துறையே, துணை போகாதே, துணை போகாதே. போதை விற்கும் தொழிலாளிகளுக்கு, போதை விற்கும் கொடுமையாளர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே. கஞ்சா பொட்லம் விற்கிறான், சாம்பிள் புதுசா விற்கிறான். வெக்க கேடு, வெக்க கேடு, மானக்கேடு, மானக்கேடு. புதுவை அரசே ஒழிப்பாயா? வாரி கொடுத்தோம், வாரி கொடுத்தோம், வாரி கொடுத்தோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் போதைப் பொருள் வந்து தலைவிரித்து ஆடுனுக்குது. இருக்கிற பள்ளு பள்ளி கல்லூரிகள்லாம் போதைப் பொருள் வந்து அவ்வளோ கொடுமையாக விற்கிறாங்க. கூல் லிப்ஸ்ன்ற பேரில் ஸ்டாம்புன்னு போன வாரத்தில் ஒரு எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. மூணு பேரை மட்டும்தான் ரிமாண்ட் பண்ணாங்க, மற்றவங்களை வெளியிட்டாங்க. அது மாதிரி நானே ஒரு கல்லூரியில், ஒரு தனியார் கல்லூரியில் டாய்லெட்டில் வந்து போதைப் பொருள் இந்த இடத்துல இந்த வண்டிக்கு பக்கத்தில் விற்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறேன். தொடர்ச்சியாக இந்த போதைப் பொருளால் இங்கே கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருந்ததை தடுக்காத வண்ணம் தான் இன்னைக்கு ஒன்பது வயசு குழந்தைய இருக்கிற பத்தொன்பது வயசு பசங்க ஒன்று சேர்ந்து ரேப் பண்ணான்னு சொல்றீங்க. நாலு நாளா தேடின குழந்தை கிடைக்காம பணம் கிடைச்ச நாலு மணி நேரத்துல உங்களுக்கு வந்து குற்றவாளி இன்னைக்கு கைது செஞ்சிருக்கிறீங்க. ஒழுங்கான விதத்துல காவல்துறை வந்து தீவிரமா வேலை செஞ்சிருந்தா அந்த பொண்ணுடைய இறப்பை இன்னைக்கு தடுத்துருக்கலாம். அது இல்லாம அந்த பெற்றோர் வரும்போது அந்த பெற்றோரை இன்னைக்கு நாங்க காலையில அந்த அந்த அம்மாவை போய் சந்திச்சோம், குழந்தையோட அம்மாவை. அந்த அம்மாவை காவல்துறையினர் மிரட்டி இருக்கிறாங்க. அச்சுறுத்தல் எதுக்கு ஏற்படுத்துறீங்க? பாதிக்கப்பட்டவங்க வரும்போது அவங்களுக்கு ஆதரவா இல்லாத அரசு எதுக்கு? முத இங்க இருக்கக்கூடிய இந்த அரசு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அமைச்சர் இதுக்கு பதில் சொல்ல இது வரைக்கும் எந்த விதமான தெளிவான பதில் சொல்ல. குற்றவாளிகளை நான் கைது செஞ்சிருவேன்னு சொல்லிட்டீங்கன்னா குற்றவாளிகளை நீங்க தொடர்ச்சியா கைது செஞ்ச குற்றம் நடந்துனே இருக்குமா? அப்ப போதை பொருளை எப்ப தடுக்க போறீங்க? கல்லூரிகள்ல மா மாணவர்களை கைது செய்யறீங்க, விற்கிறவனை ஏன் கைது செய்ய மாட்டீங்க? ஹோல்சேல் பண்றவங்க யாரு போதைப் பொருளை பாண்டிச்சேரியில? இதே அரசாங்கம் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு துரிதமான நடவடிக்கை எடுக்கணும். ஆளுநர், புதுச்சேரி மாநிலத்துடைய ஆளுநர் தமிழிசை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதையை பத்தி பேசுறீங்க, பாண்டிச்சேரியில விற்கக்கூடிய போதையை பத்தி பேச மாட்டீங்க. ஏன் எங்க போறீங்க நீங்க? இந்த புதுச்சேரியில இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு. இதை தட்டி கேட்டு இன்னைக்கு மாணவர்கள் இன்னைக்கு ஆக்சுவலா தேர்வு, அதனால மற்ற கல்லூரி மாணவர்களை வகுப்பு புறக்கணிக்காதீங்க, தேர்வு இல்லாத மாணவர்கள் வாங்கன்னு தான் நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம். அரசு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்ட குழந்தையுடைய குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். இது வந்து உங்களுடைய அரசாங்கத்துடைய தவறு. இன்னைக்கு போதைப் பொருள் புழக்கத்துல வந்தது. அரசாங்கத்துடைய பனிஷ்மெண்டா ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுக்க, குடும்பத்துக்கு கொடுக்கணும். அதே போல இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காம பாதுகாக்கணும். அந்த குற்றவாளிகளை விரைவு நீதிமன்றத்துல வச்சு அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு துணையா அந்த குற்றவாளிகளை கைது செய்ததுக்கு பிறகு அவங்க துணையா சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுறதா கூட ஒரு சில தகவல் வருது. அப்படி யாராவது பேசினா அவங்களையும் இந்த மாதிரியான வழக்குல கூட சேர்க்கணுன்ற டிமாண்டையும் நீங்க நாங்க வைக்கிறோம். இது எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய போராட்டம். அரசு உடனடியாக தன்னுடைய நடவடிக்கை எடுக்கலன்னா அனைத்து கல்லூரி மாணவர்களுடைய போராட்டம் மீண்டும் வந்து வலுக்கும். எல்லா கல்லூரி மாணவர்களும் வகுப்பு புறக்கணிப்பாங்க. ஏதோ தேர்தல் நடந்துருக்கிற தேர்தல் தேர்வையும் தூக்கி போட்டு போராட்டத்தில் ஈடுபட எங்களால் முடியும். இருந்தாலும் மாணவர்களுடைய தேர்வு பாதிக்கக்கூடாது, அவங்களுடைய வாழ்வு பாதிக்கக்கூடாதுன்றனால தேர்வு இல்லாத மாணவர்கள் இன்னைக்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் விதத்துல இந்த காவல் நிலையத்தை முற்றுகையிடுகிறோம்.
காவல்துறை மந்திரிங்க, காவல்துறை மந்திரிங்க, எங்க போனீங்க, எங்க போனீங்க, எங்க போனீங்க, எங்க போனீங்க? காணுமே, காணுமே. எட்டு வயசு சிறுமி ஒண்ணுதான் கொண்டுட்டா. காவல்துறை நண்பர்களே, இப்படிப்பட்ட கொடுமைதான் இப்படிப்பட்ட கொடுமைதான் எங்கேயுமே நடக்கல, எங்கேயுமே நடக்கல. ஒரு எட்டு வயசு சிறுமியே, எட்டு வயசு சிறுமியே கஞ்சா அடிச்ச கம்நாட்டி, கஞ்சா அடிச்ச கம்நாட்டி, கஞ்சா அடிச்ச கம்நாட்டி, கஞ்சா அடிச்ச கம்நாட்டி, சிறுமி என்று பாராமல், சிறுமி என்று பாராமல் கொன்னுட்டான், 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 கொன்னுட்டான். இது போல கொடுமைதான். காவல்துறை நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, கூட்டணி சர்க்காரே, கூட்டணி சர்க்காரே, நியாயம்தானா, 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 நியாயம்தானா? பதில் சொல்லு, பதில். சின்ன பசங்களெல்லாம் கஞ்சாவை புடிச்சு விட்டு கஞ்சாவை அடிச்சு விட்டு திரியிறான் திரியிறான் தனியாக செல்கின்ற எங்க போன எங்க போன எங்க போன நமச்சிவாய அண்ணாச்சி பதில் சொல் பதில் சொல்.
சங்கத்து சார்பாக இன்றைய தினம் முத்தியால்பேட்டையில் நடக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இங்குள்ள ஒரு எட்டு வயது சிறுமி பலாத்காரம், கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு அந்த குழந்தைக்கு நியாயம் வேண்டும், குற்றவாளிகள் அனைவரும் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும், இதில் எந்த தாமதமும் இருக்கக்கூடாது என்று கேட்டு நாங்கள் இங்கே கண்டன குரல் எழுப்புகின்றோம். இன்றைக்கு பாண்டிச்சேரியில கஞ்சா பழக்கம் என்பது அதிகமாகிவிட்டது. தெருக்கு தெரு கஞ்சா விற்கிறாங்க, அங்கங்க அங்கங்கே ரெஸ்டோ பாரு, அங்கங்கே அங்கங்கே விதவிதமாக கஞ்சா பொருட்கள் விற்பனையாகிறது. இதையெல்லாம் கண்டறிந்து இதை தடை செய்ய வேண்டும் என்று அனைத்து இந்த ஜனநாயக மாதர் சங்கத்து சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வன்முறை என்பது பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு ஆபத்தான போக்கு என்று முன்வைப்பதற்கு இங்கே நாங்கள் ஜனநாயக மாதர் சங்கத்திலிருந்து இந்த மறியலை நாங்கள் இங்கே நடத்துகின்றோம். இந்த மறியல் ஒரு துவக்கம்தான். பெண்கள் மீது இப்படிப்பட்ட கொடுமைகள் எங்கெங்கே நடக்குமோ நாங்கள் அங்கே ஆஜராகி நியாயத்திற்கான போராட்டத்தை நடத்துவோம். ஆட்சியில இருக்கக்கூடிய என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசு, மேலிருந்து சொல்லக்கூடிய அந்த பிஜேபி அந்த ஒன்றிய அரசு, இவர்கள் ஏதோ அதிகமாக பெண்களுக்கு செய்ததாக சொல்கிறார்களே, அவர்களிடம் கேள்வி கேட்க வந்திருக்கிறோம். உங்களோட இடத்திலே இப்படி நடக்கிறது, பதில் சொல்ல முடிகிறதா? நாங்கள் கேட்கும் கேள்விக்கு உங்களால் தைரியமாக எங்களை நேரடியாக பார்த்து உங்களால் பதில் சொல்ல முடியுமா என்று கேட்பதற்கு இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் இங்கே குரல் கொடுப்போம். இங்கே என்றைக்கு நமக்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் நாம் ஓய்வோம் ஓய்வோம் என்று சொல்லி இங்கே அந்த சிறுமி, அந்த பலாத்காரம், அந்த கொலை என்பதை வன்மையாக கண்டித்து குற்றவாளிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.